எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி இந்த பச்சை புரட்சி இருக்கு பாருங்க, பசுமை புரட்சி. பசுமை புரட்சி என்பது விஞ்ஞானம் அல்ல, அது வியாபாரம் என்பதை புரிந்து கொள்ளணும். நல்லா புரிந்து கொள்ளணும். ஆதியில் மனிதன் நாகரிகம் அடையாத நாடோடிகளாக இருக்கிற போது இந்த உழவுக்கு வருவதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளாயிருக்கு. இந்த வேளாண்மை தொழிலை செய்வதற்கு, இந்த உழவு தொழிலை ஆலை தொழிலாக மாற்றுவதற்கு வெறும் 50 ஆண்டுகளே போதுமானதாக இருந்திருக்கிறது என்று சொல்றாங்க. இன்னைக்கு எல்லா கார்பரேட் நிறுவனங்கள், பெரும் முதலாளிகள் ஆலை தொழிலா உழவு தொழிலை மாத்திட்டாங்க. நல்லா கவனிச்சுக்கணும் நீங்க. இதுல பாருங்க, இப்ப எப்படிப்பட்ட நிலையில் நின்றுகிட்டு இருக்கேன் பாருங்க. என் தம்பி கூட சொன்னான், ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் அவர் என்ன சொல்றாரு, இந்த பூமி எந்த உயிரினமும் வாழ்வதற்கு ஏதுவான பூமியாக இல்லாத மாறிட்டது. மாற்றியவன் மனிதன். இனி மனிதர்கள் வேறு கிரகங்களை நோக்கி நகர்வதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா இங்க வாழ முடியாது. யானை செத்துருச்சு, மாடு செத்துருச்சு, மான் செத்துருச்சு, மைனா செத்துருச்சு, கொக்கு செத்துருச்சு, சிட்டு செத்துருச்சு. நல்லா கவனிச்சுட்டு வாங்க, எல்லாம் செத்துருச்சு. பூச்சிகள் செத்துருச்சு, வண்டுகள் செத்துருச்சு, தென்னை மரம் செத்துருச்சு, பனை மரம் செத்துருச்சு, பாக்கு மரம் செத்துருச்சு. எல்லாம் செத்து விட்டதென்றால் இந்த பூமி செத்து கொண்டிருக்கிறது. இதை நல்லா விளங்கிக்கணும். இதெல்லாம் பட்டு போனதுக்கு யார் காரணம்? இவ்வளவு மலைகள் சூழ்ந்த ஒரு அழகிய ஒரு ஊர் பெத்தநாயக்கம்பாளையம். இது ஏன் இப்படி செத்து போச்சு? ஏன் செத்து போச்சு? என் தம்பி சொன்ன அந்த விஸ்வாமித்திர வசிஷ்டர் நதி, அந்த வசிஷ்டர் நதி இன்னைக்கு எங்க இருக்குது? எல்லாம் மண்ணள்ளி தின்னாச்சு. மண்ணு என்பது மண் அல்ல, அது வளம். மண்ணை அள்ளிட்டா ஆறு செத்து போகும். இதை சொன்னா சிரிக்கிறான், என்னங்க மண் அள்ளிட்டா ஆறு செத்து போகும், ஆறு செத்து போகும். ஆற்று கரையோரமாக நிற்கிற பனையும் தென்னையும் கழுத்து முறிந்து செத்து போனால் ஆறு செத்து போனது என்று அர்த்தம். அப்படிதானே அர்த்தம். ஆற்று கரையிலேயே பனையும் தென்னையும் செத்துருச்சுன்னா அப்புறம் எங்க இருக்கு? ஆறுல நீர் இல்ல, ஆறுல உயிர் இல்ல, அதனால நீர் இல்ல, செத்துருச்சு. ஓடி வருகிற உடல் இந்த இடத்துல ரத்தம் அப்படியே உறைஞ்சுக்கிறது, ஓடலைன்னா கை செயல் இழந்துரும். அப்படித்தான் ஆறு தண்ணி ஓடலைன்னா ஆறு செயல் இழந்து செத்துருது. ஆறு செத்தவன்னா உயிரினங்கள் செத்துருது. இதானே இயற்கை. இதுக்கு காரணம் மண்ணள்ளி தின்னவன். இப்ப இதுக்கு என்ன வழி? ஒரே வழிதான் இருக்கு. இருக்கிற கோபத்துக்கெல்லாம் விரைவில் ஆட்சியை கைப்பற்றி எவன் மண்ணள்ளி தின்னானோ அந்த குழிக்கிலே அவனை போட்டு அதே பொக்கல் போட்டு மூடுறதை தவிர வழி கிடையாது. தனியா தனியா ஏரி வெட்டுறா, தனியா குளம் வெட்டுறான்னா எல்லாத்தையும் ஆறுக்குள்ள வெட்டிட்டான். ஆறுக்குள்ள போனா பெரிய குளம், பெரிய ஏரி, என்னது அம்பிட்டு மண்ணள்ளிட்டு போனது.
படிச்சு படிச்சு சொல்றோம். இங்க பாருங்க, ஒரு நாள் ஒன்றுக்கு 20,000 லாரிகள், 20,000 பார உந்துகள் நம் மணலை அள்ளி கொண்டு போகுது. 40 லட்சம் கனஅடிகள் நமது ஆற்று மணல் நாள் ஒன்றுக்கு அள்ளப்படுது. 40 லட்சம் கனஅடிகள். இவ்வளவு மணலும் தமிழ்நாட்டு மக்களின் தேவையா? பிற மாநில தேவை, பிற நாடுகளின் தேவை. பிற மாநிலங்களில் 16,000, 20,000, 20,000, 40,000 வரைக்கும் ஒரு பாறை உந்து, ஒரு லாரியினுடைய மணல் விற்கப்படுது. பிற நாடுகளில் லட்ச ரூபாய். 40 லட்சம் கனஅடி. அரை அங்குலம் ஆற்று மணல் வளர்வதற்கு 100 ஆண்டுகள். நுட்பமா விளங்கணும். இதை நான் எங்க ஆத்தாள பணுக்கு பேசல, என் தம்பி தங்கைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். நீ நல்லா கவனிச்சுக்கணும். நீ இந்த நம்ம அம்மாவும் அப்பாவும் செஞ்ச தவறை வரலாற்றில் என் தம்பி தங்கைகள் ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. செஞ்சா இந்த மாதிரி கத்துறதுக்கு எந்த அண்ணனும் இருக்க மாட்டோம், நாங்களும் செத்துருவோம். அப்புறம் நீ பிச்சை எடுத்து சாகுறதுக்கு வேற வழி இருக்காது. காப்பாத்த எவனும் வரமாட்டானா? வரமாட்டான், வரமாட்டான், வரமாட்டான். ரஜினிகாந்துக்கு இது எதுவுமே தெரியாது. நீ வந்தான்னா முதல்ல தமிழ்நாட்டுல எத்தனை ஆறு இருக்குன்னு சொல்ல சொல்லு. நான் கூட கேட்டேன், தமிழ்ல எத்தனை எழுத்து இருக்கு, அதுல உயிர் எழுத்து எத்தனை, மெய் எழுத்து எத்தனை, உயிர் மெய் எழுத்து எத்தனை, இதை முதல்ல சொல்லு, வேகமா சொல்லு. அப்புறம் வா. என்னது ஏ தெற்கு தெரியாது வடக்கு தெரியாது, நீ உனக்கு எதுக்கு, உனக்கு எதுக்கு? பெத்தநாயக்கன்பாளையம் ஊர் எங்க இருக்கு? அவன் விவசாய உரிமைக்காக போராடி செத்தவன் யாரு, அவன் பேர் என்ன, ஒரு ஏழவும் தெரியாது. என்ன அது வரட்டு அப்புறம் பேசுவோம். இப்ப வேற வேற இதை பேசுவோம். நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப இதுல பிரான்சை சேர்ந்த மண்ணியல் அறிஞர் ஒருத்தர், மண்ணியல் அறிஞர், அவர் என்ன சொல்றாரு, அவர் பேரு கிளாடு பூரிங்கோ. அவர் என்ன அருமையா சொல்ல வர்றாருன்னா, என் தம்பி தங்கைகள் என் சொந்தங்கள் நல்லா விளங்கிக்கணும். 20 லட்சம் ஆண்டுகளாக நம்மை சுமந்த நம் பூமி தாய் சாக கிடக்கிறார். அவளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இங்க பாருங்க, நாம சிறு பிள்ளையா இருக்கும்போது, சின்ன குழந்தைகளா இருக்கும்போது நாம வேட்டையாடி கிழங்குகளை உண்ண பருவம். அது ஒப்பிடுறாரு. நம்ம வேட்டையாடி இந்த கிழங்குகளை பறிச்சு விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டு இருந்த பருவம். அப்போ இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. குளிர்காய தீ கொளுத்தணும், அப்ப இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அப்ப என்ன செஞ்சிச்சு? காடுகள் கன்னித்தன்மையோடு அப்படியே இருந்தது, அது அழிக்கப்படலை. ஆறுகள், நதிகள், அருவிகள் கொட்டியது, ஆறுகள் பாய்ந்து ஓடியது, எந்த பாதிப்பும் இல்லை.
ஆனா இன்னைக்கு இளம் வயதிலேயே நம் தாய் பாட்டியாகி விட்டாள். ஏன்? நம்ம படுத்தின பாட்டுல நாசம் பண்ணிட்டோம். புத்தன் போதிக்கிறான், ஒரு தேனி ஒரு வண்டு பூவில் உட்கார்ந்து பூவுக்கு எந்த சேதமும் இல்லாமல் தேனை உண்டு விட்டு வெளியே வருவது போல நீங்கள் இயற்கையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று புத்தன் போதிக்கிறான். அண்ணல் காந்தியடிகள் அறிவுறுத்துகிறார்கள், என் அன்பு தம்பி தங்கைகளே, இந்த இயற்கை அன்னை, இந்த பூமி தாய் எல்லா உயிர்களுக்குமான தேவையை தந்து விடுகிறார். காக்கைக்கு நீரா, காக்கைக்கு உணவா, சிட்டுக்குருவிக்கு நீரா உணவா, மைனாவுக்கு நீரா உணவா, காற்று எல்லாவற்றையும் தந்து விடுகிறார். ஆனால் மனிதனின் பேராசைக்கு அவனால் தர முடியவில்லை, தவிக்கிறான் என்று யாரு? அண்ணல் காந்தியடிகள். இது ஒரு கொடுமை.